எங்க அப்பா காப்பாத்தி எங்க அப்பா காப்பாத்தி.
வணக்கங்க, என்னுடைய பேர் செந்தில். நாங்கள் வந்து ஈரோடு மாவட்டம்.
கையை தான் டயாலிசிஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். இந்த கையில் என்னால் தண்ணி கூட பிடிச்சி தூக்க முடியாது. குழந்தை மூணு பேர் என்னை குழந்தையாட்டம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க ஆறு வருஷமா. குழந்தைகள நாங்கள் கூட இருக்கணும்னு ஆசையாக இருக்குது. என்ன குழந்தைகளோட வாழ வைங்க. எல்லாம் காலில் விழுந்து கேட்டுக்கிறேன், எனக்கு உதவி செய்யுங்க.
எங்க அப்பா இந்த நாளை பார்க்க முடியல, உதவி பண்ண.
கிட்னி ஆப்ரேஷன் பண்ணியே ஆகணும்ட்டாங்க. ஆறு லட்சம் ரூபாய்க்கு மேல ஆகும்னு சொல்லிட்டாங்க. எல்லாத்தையும் கும்பிட்டு கேட்டுக்கிறேன். என் பிள்ளைகளுக்காக வச்சு என் புருஷனை என்னை காப்பாத்தி கொடுங்க. அவருக்கு அவங்க அப்பா வேணும். என் குழந்தைய அனாதையாக பார்த்துக்கணுங்கிறதுக்காகவே நான் அவரை முயற்சி பண்ணி ஆறு வருஷமா காப்பாத்திட்டு இருக்கேன். இப்ப என்னால முடியல. அவருக்கு உடனே கிட்னி மாத்தணும்னு சொல்லிட்டாங்க. என்னால அமௌண்ட்டுக்காகவோ எதுக்காக வாழ முடியல என்னால. என் பிள்ளைகளுக்காக அவங்க அப்பா எப்படியாச்சும் காப்பாத்தி கொடுங்க ப்ளீஸ். நாங்க தனியா நாலு பேரும் தனியா தச்சுட்டு இருக்கோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஈரோடு மாவட்டம் பதினைந்தாவது வார்டு மல்லிகை நகரில் வசிக்கக்கூடிய இந்த மக்கள் எல்லாம் எதுக்காக இங்கே இருக்கிறாங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய செந்தில் அப்படிங்கிறவருக்கு கடந்த ஆறு வருஷமாக வந்து கிட்னி ஃபெயிலியர் ஆகி டயாலிசிஸ் பண்ணிட்டு ரொம்ப சிரமத்தில் இருக்கிறாங்க. பாருங்கள், அவங்க பிள்ளைங்க குழந்தைங்கள்லாம் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறாங்க. அபிராமி கிட்னி கேரில் வந்து ஆறு லட்ச ரூபாய் மேலே செலவு பண்ணாதான் அவர் உயிர் பிழைக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதுக்காக வேண்டிதான் இவங்கெல்லாம் ஒன்று கூடி அவருக்காக ஆதரவுக்காக எல்லாம் இருக்கிறாங்க. நீங்கள் அவங்களுக்காக என்ன அவங்களால உதவி செய்ய முடியுமோ அது நீங்கள் செய்யுங்க. இவங்களுக்கு கூகுள் பே நம்பர் வச்சுருக்கிறாங்க. இவங்களுக்கு கூகுள் பேல அமௌண்ட்டு ஏறலைன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணி அவங்க அக்கௌண்ட் நம்பரில் நீங்கள் என்ன செய்யுங்க, உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு பத்து ரூபாயோ அஞ்சு ரூபாயோ என்ன செய்யுங்க, உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அதில் அமுச்சு வைங்க. அவங்க ரொம்ப சிரமத்தில் இருக்கிறாங்க, அவங்க செலவுங்க அதிகமாக இருக்குது. சரி, உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுங்கள்.
என் பேர் கமலாங்க. மகளிர் அணி மாவட்ட செயலாளராக இருக்கிறேங்க. இந்த ம மல்லி நகர் பதி பதிமூணாவது வார்டு. பொண்ணு இப்போ வந்து செந்திலுக்கு வந்துங்க கிட்னி ஆறு வருஷமா ஃபெயிலியர் ஆயிடுச்சுங்க. அந்த பொண்ணு படாத கஷ்டம் இல்லைங்க, கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. அந்த குழந்தைய ரெண்டு காப்பாற்றணும் நல்ல முறையாக. நீங்க நூறுரூவா பத்து ரூபா ஐம்பது ரூபா உங்களால முடிஞ்சது அந்த குழந்தைய இவரைய காப்பாத்தி கொடுத்தீங்கன்னு போதுங்க.